ஜோசியருக்கு நாச்சியார் கோயில் போய் கருடனை பாருங்க, காரியம் பூர்த்தியாகும் சொல்றோம். அவ்வளோ விசேஷமானது. பிரார்த்தனை பரிகாரம் வேண்டுதல் எல்லாமே இங்கே இவர் தான். ஆழ்வார் பொதுவாக பெருமாளுக்கு தான் பாசுரம் பாடும். ஆனால் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் திருமங்கை ஆழ்வார் பெருமாள் தாயாருக்கு நூறு பாசுரம் பாடியிருக்கு, கருடனுக்கு பத்து பாசுரம் பாடியிருக்கு. அந்த அளவு விசேஷமான கருட பகவான் தூவாய புள்ளுந்து வந்த துறவேலன் மூவாமினலை முதலே துணித்தானி தேவாதி தேவனை செங்கமல கண்ணினை நாவாழ்வானி நரையூரி கண்ணின் ஆழ்வார் ரொம்ப அழகா பாடியிருக்காருங்க. அந்த விசேஷமான கருடபகவான் பிரார்த்தனை இங்கே இவருக்கு தான் ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு கிரடச உண்டு. அந்த ரெண்டு கிரடசம் போது சுவாமி இங்கிருந்து கிளம்பும் போது முகத்தில் வேர்வை கொட்டும். கருடன் வெள்ளம்னு வேர்க்காது. அந்த கண்ணுக்கு நேரம் வேர்வை கொட்டதை பார்க்கலாம். விசேஷமான கருட பகவான் நல்லா சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணி தத்புருஷாய வித்மகி சுரணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரஜோதயாத். கோவிந்தா கோவிந்தா.
க்ஷேத்ரேஸ்மின் சகலகலுஷகே பஞ்சயுகை சமேதம் தேவம் ஸ்ரீவஞ்சுலேசம் திபுஜவரயுதம் கோடிச்சந்திரார்கவாசம் பிரம்மா தச்சை சமோவ்யம் வரகுணநிகரைः வைனதேயேன சேவ்யம் தியாயேத் லோகாதிநாதம் முனிகணநிவகைः ஸ்ரீ ஸ்ரீனிவாசம் பஜே.
மூலவருக்கு ஸ்ரீனிவாசன்னு பேர், வாசுதேவன்னு பேர், பரிபூர்ணன்னு பேர், நம்பின்னு பேர். திருமங்கை ஆழ்வாருக்கு ஆச்சாரிய பெருமாள் ரெண்டே திருக்கை தான். சுவாமிக்கு நாலு கை கிடையாது. மனுஷனுடைய அவதாரமாக சங்கு சக்கரத்தோட சேவை சாதிக்கிறார். ஆச்சாரியன்கிறதுனால திருமங்கை ஆழ்வார் நூறு பாசுரம் மங்களாசாசனம். இவருக்கு நூறு பாசுரம் திருக்கண்ணபுர சௌரிராஜ பெருமாளுக்கு. இவர் ஆச்சாரியன்கிறதுனால நூறு பாசுரம் திருக்கண்ணபுர சௌரிராஜன். மந்திர உபதேசத்துக்கு விளக்கம் கொடுத்ததுனால நூறு பாசுரம். இவருக்கு ரெண்டு கை, திருவல்லிக்கேணி பார்த்த சாரதிக்கு ரெண்டு கை, ரெங்கநாதருக்கு ரெண்டு கை. ரெங்கநாதர் மனுஷ ரூபத்தில் சயனத்தில் இருக்கிறதுனால பார்த்த சாரதி சாரதியாக இருந்து யாருங்கிறது காட்டுறதுனால சாட்டை மீச சங்கு சக்க சங்கோட இருப்பார். இங்கே திருமங்கை ஆழ்வாருக்கு ஆச்சாரியங்கிறதுனால சங்கு சக்கரம் முகத்துக்கு முன்னாடி இருக்கும். எல்லா பெருமாளுக்கும் சைடில் இருக்கும், இவருக்கு மட்டும் முன்னாடி இருக்கும். ஆச்சாரியங்கிறதுனால திருமங்கை ஆழ்வார் ஒரு காலத்தில் அரசனாக இருந்து திருடனாகும் பொழுது அவருக்கு ஞானம் பிறந்தது. ஓம் நமோ நாராயணாங்கிற அஷ்டாட்சர உபதேசம் பண்ணதுனால ஞானம் பிறந்து மங்களாசாசனம் பண்ணுறது கிளம்புறார். அப்பயும் பிராமணன் இல்லைன்னு சொல்லும் பொழுது அவருக்கு பஞ்சசம்ஸ்காரம்னு சொல்லி முத்ராதாரணம் பண்ணி வச்ச பெருமாள் இவர். அதனால தான் பெருமாளுக்கு ரெண்டு கையோட காட்சி கொடுக்கிறார். ஆச்சாரியங்கிறதுனால திருமங்கை ஆழ்வார் நூறு பாசுரம் பாடியிருக்கார். இவருக்கு நூறு பாசுரம் திரு கண்ணபுர சௌரிராஜ பெருமாளுக்கு. இவர் ஆச்சாரியங்கிறதுனால நூறு பாடல். வலங்கையாழ் இலங்கை செங்கமுடையானோர் நலங்கொள்வாயினிர் அந்தணர் வாழும் நரையூரென ஆழ்வார் பாசுரம். சங்கு சக்கரத்தோட இருக்கார், ஆச்சாரியங்கிற ஸ்தானத்தில் இருக்காருங்கிறதுக்காக. தேன் கொண்ட சாரர் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நரையூரில் கண்டேன்னு இங்கே திருப்பதி பெருமாளை திருமங்கை ஆழ்வார் தரிசனம் பண்ணதாக மங்களாசாசனம். இந்த பெருமாளை சனிக்கிழமையில ஒரு சனிக்கிழமை தரிசனம் பண்ணால் திருப்பதி போய் பதினாறு முறை பார்த்த பலன் உண்டுங்கிறார். மலையார்ந்த கோலம் சேர் மணிமாட மிகவண்ணி நிலையார்ந்த நின்றான் தன் ஏழுகடலை அடநெஞ்சங்கிறார். மலை மாரி உள்ள கோவிலாருக்கு பெருமாள் மலை மாரி நிற்கிறார். இந்த பெருமாளுடைய அழகை வாசல்ல இருந்தபடியே தரிசனம் பண்ணிட்டு வரணும். உள்ளே வந்துட்டு வெளியில் போகும்போது தரிசனம் பண்ணிட்டு போகணும், அவ்வளோ அழகாக இருக்காருங்கிறார். மேதாவிங்கிற மகரிஷி தபஸ் பண்ணி தபசுக்கு இணங்கி இங்கே ஸ்ரீதேவியாக வஞ்சுளவள்ளி நாச்சியார் அவதாரம். இங்கே ஸ்ரீதேவி உப்பிலியப்பன் கோவிலில் பூமி தேவி, ஸ்ரீவில்லிபுத்தூரில் நீலாதேவின்னு மூணு இடத்துல தாயார் சன்னதி தனியாக கிடையாது, கல்யாண கோலத்தில் இருப்பார். அந்த ரெண்டு இடத்தோட தாயாருக்கு தனிப்பெருமைங்கிறது இங்கே தான், பாக்கி இடத்துல கிடையாது. இங்கே தாயாருடைய சொல்படி பெருமாள் இங்கே கேட்கறதா ஐதீகம். தாயார் முன்னாடி போனால் பெருமாள் பின்னாடி வருவார். தாயாருடைய பேரில் ஊர், தாயாருக்கு புஷ்பம் சாத்திட்டு பெருமாளுக்கு, தாயாருக்கு ரெண்டு நாமாவளியை அர்ச்சனை பண்ணிட்டு பெருமாளுக்கு, எல்லாம் இங்கே தாயாருக்கு. பெருமாள் முன்னாடியே சொல்லிட்டார், கலியுகத்தில் பக்தர்கள்லாம் மனைவி சொல்படி கேட்க போகிறாங்க, அதுக்கு முன்னாடி என்னுடைய மனைவி சொல்படி கேட்கறதுல தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு இங்கே கேட்கறதா ஐதீகம். நீங்கள் வாசல்ல இருந்து பார்க்கும் பொழுதே தாயார் சென்டராகவும் பெருமாள் ஓரத்தில் நிற்பார். பெண்ணரசு நாடுங்கிறதுனால சர்வ அதிகாரமும் இங்கே தாயாருக்கு. அதனால தான் நாச்சியார் கோயில்னு பேர். திருமங்கை ஆழ்வார் பாசுரத்தில் திருநறையூர்னு பேர், சுகந்தகிரி க்ஷேத்திரம்னு ரெண்டு பேர் உண்டு.
மலைக்கோவில் அத்திகிரி, காஞ்சிபுரம், சேஷகிரி, திருப்பதி, சுகந்தகிரின்னு இந்த இந்த க்ஷேத்திரத்துக்கு கிரி க்ஷேத்திரத்தில் இந்த பெருமாளை சொல்கிறார் திருமங்கை ஆழ்வார். அத்திகிரிங்கிறது காஞ்சிபுரம், சேஷகிரிங்கிறது திருப்பதி. இந்த பெருமாள் சுகந்தகிரின்னு சோழ நாட்டிலேயே மலைக்கோவிலாக கட்டப்பட்ட கோவில், மணிமாட கோவில். மலைக்கோவில்னா ரெண்டு கோயில் தான் இந்த பக்கத்தில். இந்த கோவில் ஒன்று, சுவாமி மலை முருகன் சன்னதி ஒன்று. இது ரெண்டு தான் மலையாக கட்டப்பட்ட கோவில். கோச்செங்கணான்னு சோழ மகாராஜா எழுபது சிவன் கோயிலை கட்டிட்டு எழுபத்தி ஓராவது கோயிலாக விஷ்ணு கோயிலை கட்டினதா ஐதீகம். மணிமாட கோவிலாக இந்த இடத்துல ஆழ்வார் பாசுரம். உள்ளுக்குள்ளே அஞ்சு பெருமாள் கர்ப்ப கிரகத்தில் பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன்னு மூணு சுவாமி. தாயார் பக்கத்தில் பலராமன், பிரம்மா. பிரம்மா அஞ்சு இடத்துல இருக்க, பிரம்மா நாலு அஞ்சு இடத்துல இருக்கார். அங்கெல்லாம் செவத்தில் இருப்பார். இங்கே சிலா ரூபமாக பத்தடி உயரத்தில் பிரம்மா இருக்கார். ரொம்ப விசேஷம் இந்த இடத்துல. பிரம்மானும் முழு தொழுதுன்னு ஆழ்வாருடைய பாசுரம். பிரம்மாவுக்கு சிவனுடைய சாபமானது நிவர்த்தியானதா ஐதீகம். எல்லா ஊர்லேயும் பிரம்மா வந்து மூணு முகம் நாலு முகம் மூணு முகத்தோடு இருப்பார், செவுத்துல இருப்பார். இங்கே சிலாரூபமாக சிவனுடைய சாப நிவர்த்தியாகி ஆறு காலம் பூஜையோடு இருக்கார். எல்லா ஊர்லேயும் பூஜை உண்டு பிரம்மாவுக்கு. யூகமாக சுவாமி இல்லாமல் அரூபமாக பூஜை உண்டு. ஆனால் இந்த இடத்துல விக்கிரகமாக வச்சு இந்த இடத்துல சுவாமிக்கு பூஜையானது பிரம்மாவுக்கு நடக்கிறது. பிரம்மனும் முழுக்கு தொழுதுன்னு ஆழ்வார் பாசுரம் பாடியிருக்கார். உற்சவமூர்த்தி ஸ்ரீனிவாச பெருமாள் வஞ்சுளவள்ளி நாச்சியார். கல்யாண கோலம். தாயாரும் பெருமாளும் பிரியறதே கிடையாது. தாயார் பிறந்து பெருமாள் தேடின்னு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுனால தாயாருடைய அப்பா மேதாவி மகரிஷிங்கிறவர் மூணு வரம் கேட்கிறார். முதல்ல என்னோட பொண்ணோட பேரில் இருக்கணுங்கிறார், அதனால தாயாருடைய பேரில் ஊர். ரெண்டாவதா என் பொண்ணுக்கு தான் பூஜையிலேருந்து எல்லாம் நடக்கணுங்கிறார், அதனால அம்பாளுக்கு முன்னாடி. மூணாவதா என் பொண்ணு தான் முன்னாடி போகணுங்கிறார், அதனால தாயார் முன்னாடி போனால் பெருமாள் பின்னாடி வருவார். இந்த ஊரில் கல்கரடு சேவை விசேஷம். கல்கரட வாகனத்தில் பெருமாள் வந்தாலும் பெருமாள் முன்னாடி போக முடியாது. தாயார் முன்னாடி போனால் பெருமாள் பின்னாடி தான் வருவாருங்க. நம்மெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கோம், வீட்டில் வீட்டுக்கார மட்டும் நான் தான் முதலிடம் கொடுத்துருக்கோன்னு சொல்லி வீட்டுக்கார மட்டும் சண்டை போட்டுருக்கோம். பெருமாள் அப்பயே ஹண்ட்ரட் பர்சன்ட் முதலிடம் கொடுத்துட்டார். அப்பயே ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்ததுனால நூறு வேலி நிலத்துக்கு சொந்தக்காரராக இருக்கார். நம்மெல்லாம் அறுபத்தஞ்சு எண்பது பர்சன்டேஜ் கொடுத்துருக்கோம், ஆயிரத்தி இரநூறு இல்லை ரெண்டாயிரம். நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் லேடிஸுக்கு முதலிடம். ஒன்று கிளர்க்கு இல்லை மேனேஜர். அதற்கு மேலே ஒரு போஸ்ட்டுக்கு லேடிஸ் போகிறாங்கன்னா அந்த வீட்டில் போய் பார்த்தோன்னா அந்த அம்மா பேச்சை கேட்குறவராக இருப்பார் அந்த எஜமான். அதே அந்த ஐயா எஜ உயர் போஸ்ட்டில் இருக்காருன்னா அப்பயும் அந்த அம்மா பேச்சை தான் கேட்பாங்க. அப்படி கேட்டால் தான் சக்ஸஸாக இருக்கலாம். அதை தான் இந்த இடத்துல சுவாமி உணர்த்துறார். அதனால தான் அம்பாளுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காரு இந்த இடத்துல. அதனால தான் நாச்சியார் கோயில்னு பேர். ஆழ்வார் பாசுரத்தில் திருநறையூர் சுகந்தகிரி க்ஷேத்திரம்னு பேர் இருந்தாலும் அம்பாளுடைய பேரில் தான் இந்த ஊரில் விளங்குறது. அதனால லேடிஸுக்கு முதலிடம் கொடுத்த இடம். நம்ம இந்த ஊருக்கு முக்கியமே கல்கருட பகவான் தான். இங்கே தாயார் அவதாரம் பண்ணியிருக்கிறத பார்த்துட்டு வைகுண்டத்தில் போய் சொல்லி சுவாமி அழிச்சுன்னு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கார். இந்த இடத்துல கல்கருட பகவான் ரொம்ப விசேஷம். பக்ஷிராஜன்னு பேர், கல்கருடன் வைனதேயன்னு பேர்.
மற்ற ஊரில் மரத்தில் தங்கத்தில் வெள்ளியில் வாகனம், இங்கே கல்லால் வாகனம். வருஷத்தில் ரெண்டு முறை சுவாமி புறப்பாடு. கல்லால் உள்ள வாகனத்தை மார்கழி பங்குனி வருஷத்தில் ரெண்டு முறை அவரை வெளியில் தூக்கும் பொழுது முதல்ல நாலு பேர் நாலு பேர் தூக்கும்போது வெயிட் இருக்காது. அப்புறம் எட்டு எட்டு பேர் வெளியில் வச்ச உடனே பிரத்யட்சமாக வேறு வரும். அப்புறம் ஆ பதினாறு, அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலுக்கு வெளியில் பெரிய தூண் இருக்கிற இடத்துக்கு வந்து மண்டபத்தில் வச்சு பெருமாள் அலங்காரம் பண்ணி சப்பரத்தில் கொண்டு போய் வச்சு இழுப்பாங்க நூற்றி இருபத்தெட்டு பேர். வீதிக்கு போயிட்டு உள்ளே வரும்போது அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு பதினாறு எட்டு நாலு பேருக்கு சன்னதி உள்ளார் ஒருவர். கல்லால் வாகனத்தை இந்த உலகத்தில் வேற எங்கேயும் தூக்கிறது கிடையாது. இங்கே வாகனம் ஆறு காலம் பூஜையோடு இருக்க ரொம்ப விசேஷம். பிரார்த்தனா மூர்த்தி. இந்த கல்கருட பகவானை தரிசனம் பண்ணுறதுனால கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பிறக்காதவங்க, பதவி உயர்வுகள், வியாபார அபிவிருத்தி, நவகிரக தோஷம், கால சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷங்களை பூர்த்தி பண்ணி கொடுக்குற ரொம்ப விசேஷம் கல்கருட பகவான். வியாழக்கிழமையில ஏழு வியாழக்கிழமை அர்ச்சனை பண்ண நினைச்ச காரியங்களை பூர்த்தி பண்ணுறார். மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசிக்கு நாலு நாள் முன்னாடியும், பங்குனி மாதம் பௌர்ணமிக்கு அஞ்சு நாள் முன்னாடி கல்கருட சேவை நடக்கும். ரொம்ப விசேஷம். இந்த இடத்துல நம்மெல்லாம் எதிர்பார்க்குற கருட சேவை இப்போ ஜனவரி ஆறாம் தேதி சாயங்காலம் சுவாமி புறப்பாடு, ரொம்ப விசேஷம். பிரார்த்தனா மூர்த்தியாக இருக்கார். கோச்செங்கணான்னு சோழ மகாராஜா எழுபது சிவன் கோயிலை கட்டினோடனே மோட்சத்துக்கு போகணுன்னு ஆசையாம். சிவபெருமான்கிட்ட தபஸ் பண்ணி கேட்குறார் மோட்சத்துக்கு போகணுன்னு. மோட்சத்துக்கு போனால் நாராயணனை கூப்பிடணுங்கிற. இவ்வளோ காலம் பூஜை பண்ணிட்டு கூப்பிட்டா வருவாராங்கிறார். அப்போ தான் போரை தூண்டி விட்டு போரில் தோக்கம் பொழுது அவனை அறியாமல் கத்துறான் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமகான்னு. அவனை அறியாமல் கத்துறதுனால தான் அவனுக்கு பேர் ஹரின்னு பேர். கஜேந்திர மோட்சத்துலேயும் கஜராஜன் வந்து ஹரின்னு கூப்பிட்டோடனே பெருமாள் கருட வாகனத்தில் வந்து காட்சி கொடுத்து அவருக்கு அந்த இடத்துல அவரை காப்பாற்றினார்னு சொல்லி கஜேந்திர மோட்சத்தில் உள்ளது. அதே போல் இந்த இடத்துல கருட பகவானோட இருக்கிறதுனால இந்த கஜேந்திர மோட்சத்துக்கெல்லாம் ரொம்ப ஏத்தமான இடம் மகாவிஷ்ணு. இந்த இடத்துல சுவாமி எப்படி இருக்காரோ வைகுண்டத்தில் எப்படி இருப்பாரோ அதே போல் சுவாமியோடய இருக்கிறவர் கருட பகவான், விஸ்வக்ஷேனர், மணிக சந்தியா துவாரபாலகர், இந்த மாதிரி அஞ்சு பேர் இருப்பாங்க. அந்த அஞ்சு பேரோட இந்த இடத்துல பெருமாள் இருக்கிறதுனால ரொம்ப விசேஷமான ஒரு க்ஷேத்திரம். இந்த இடத்துல கோச்செங்கணான் சோழ மகாராஜாவுக்கு போன ராஜ்யங்களை மீட்டு கொடுத்து எழுபது கோயிலை கட்டினோடனே அதுக்கப்புறம் இந்த போன ராஜ்யங்களை மீட்டு கொடுத்து இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறார். கும்பாபிஷேகம் பண்ணி இதுக்கப்புறம் ஆறு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் மோட்சத்துக்கு அழைச்சின்னு போகிறார். மோட்சத்துக்கு அழைச்சின்னு போனோடனே சுவாமி யோஜனை பண்ணுறாராம். எழுபது சிவன் கோயில் கட்டிருக்கார், விஷ்ணு கோயிலையும் கட்டிருக்கார், அன்னதானம் நல்லா பண்ணிருக்கார், ராஜ்யம் நல்லா பண்ணிருக்கார், இவருக்கு என்னடா பண்ணணும்னு பார்த்தார். அறுபத்தி நாலு நாயன்மார்களில் ஒருத்தராக கொண்டு போய் உட்கார வைக்கிறார். இந்த பெருமாளை தரிசனம் பண்ணுறதுனால பதவி உயர்வுகள் கிடைக்கும், புதனோட தோஷம் பூர்த்தி ஆகும். சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமி. இந்த இடத்துல மகாலட்சுமி ஆதிக்கமாக இருக்கிறதுனால சுக்கிரனோட தோஷம் பூர்த்தி ஆகும். அஞ்சு பெருமாளோட இருக்கிறதுனால ஃபேமிலியில் ஒத்துமையாக இருக்கலாம். பிரம்மாவோட இருக்கிறதுனால ஜாதகத்தில் உள்ள பிதிர்தோஷங்கள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணி கொடுக்குறார். ரொம்ப விசேஷம் இந்த இடத்துல. அதனால இந்த பெருமாளை சேவிக்கிறவ அத்தனை பேருக்கும் அத்தனை விதமான க்ஷேமமும் கிடைக்கிறது. அதனால தான் வியாழக்கிழமை அர்ச்சனை ரொம்ப விசேஷம். சுவாதி நட்சத்திரத்தில் கருடாழ்வாருக்கு தீபம் எடுக்கிறது, அந்த தீபத்தை தரிசனம் பண்ணுறது.
ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கருட பகவானுடைய மூலமந்திர ஹோமங்கள்லாம் நடக்கும். இதெல்லாம் தரிசனம் பண்ணுறது. தாயார் சக்கரத்தாழ்வார் சன்னதி மகிழ மரத்துக்கு எய்த்தாப்புல இருக்கக்கூடிய சன்னதியில் தாயார் அவதாரம் பண்ண இடம். அதெல்லாம் சேவித்து எல்லா விதமான க்ஷேமமும் நீங்கள் எல்லாம் பெறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கும்பகோணத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது நாச்சியார் கோயிலுங்கிறது. வந்து தரிசனம் பண்ணி நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் பெறறதுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதய நிதயத்தினாம் ஸ்ரீ சுகந்தகிரி நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.